வணக்கம். 2025 பிப்ரவரி மாதம் மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள், எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். பொதுவாகவே மிதுன ராசி அப்படின்னாலே நீங்கள் புத பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். இந்த புத பகவான் தான் உங்களுடைய ராசிநாதன். அவர் எங்கே இருக்கார், மற்ற கிரகங்கள் எங்கெல்லாம் இருக்கிறாங்க, இதை ஒட்டி தான் இந்த மாதம் உங்களுடைய வாழ்க்கையினுடைய நிகழ்வுகள் அத்தனையும் இருக்குது. அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் புதன் 8ஆம் இடத்துல இருக்கார். கோச்சாரத்தில் 11ஆம் தேதிக்கு அப்புறம்தான் அவர் 9ஆம் இடத்துக்கு வர்றார். 8ஆம் இடம் அப்படின்னாலே சுமார், 9 அப்படின்னாலே தெய்வ அனுகூலம். அப்போ எப்போ உங்களுக்கு நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் அப்படின்னா இந்த பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம்தான் உங்களுக்கு இயற்கையிலேயே இறைவனுடைய அனுகூலம் அனுகிரகம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனாலும் கூட இந்த புத பகவான் சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திரம் பார்த்திங்கன்னா திருவோணம், அவிட்டம், சதயம், இந்த நட்சத்திரங்கள் எல்லாம் சஞ்சாரம் பண்ணுறார். அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் உங்களுடைய பண வரவு நிறையா இருக்குது, செலவுகளும் உங்களுக்கு நிறையா இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு மெயினாக பார்க்குறோம். இதுதான் ரொம்ப முக்கியம். உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி சூரியன், அவர் பார்த்திங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கார். அவருமே இந்த மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் தான் நல்ல இடத்துக்கு வர்றார். ஆக பிப்ரவரி 11, 12க்கு அப்புறம்தான் நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் ஒரு செய்தியை எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அல்லது தகவல்களை எதிர்பார்த்து காத்திருக்கீங்க, இது எல்லாமே 12ஆம் தேதிக்கு அப்புறம் தான் சக்ஸஸ்ஃபுல் ஆகும் அல்லது ஃபேவரபுளாக வரும். ஒரு மெயிலை எதிர்பார்க்குறீங்க அல்லது வேறு நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் அத்தனையுமே உங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக இருப்பதற்கான வாய்ப்பு பிப்ரவரி 12க்கு அப்புறம் தான் நடக்கும். நீங்கள் பெரிய லெவலில் ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிறவங்க அத்தனை பேரும் 12ஆம் தேதிக்கு அப்புறம் முயற்சி பண்ணுங்கள். எந்தவித தடையும் இல்லாமல் நன்மையாக முடியும். அது வரைக்கும் நமக்கு எடுத்ததெல்லாம் சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள், மனக்குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள், உடல் ஆரோக்கிய குறைவு, இது அத்தனையுமே இந்த மாதம் 11, 12 வரைக்கும் இருக்குது. 11 உங்களுடைய ராசிநாதன் புதன், 12 சூரிய பகவான். இவங்க ரெண்டு பேருமே உங்களுடைய 9ஆம் இடத்துக்கு போகும்போது உங்களுக்கு அந்த காலகட்டங்களில் பிப்ரவரி 12க்கு அப்புறம் என்னெல்லாம் நினச்சிட்டு இருந்தீங்களோ அது அத்தனையும் நடக்கும். நடப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். அதுக்கப்புறம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் ஹெல்ப் பண்ணுவாங்க. இறைவன் உங்களுக்கு அனுகிரகம் பண்ணுவார், தோன்றா துணையாக இருந்து வழிகாட்டுவார். அந்த காலகட்டங்களில் நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். எதிர்பார்த்த அத்தனை செய்திகளும் நன்மையாகவும் சாதகமாகவும் இருக்கும். உறவுகளால் நற்பலன்கள் இது அத்தனையும் இருக்குது. ஆக 12ஆம் தேதி வரைக்கும் உறவுகளால் நமக்கு பிரச்சனை, மன வருத்தங்கள், போராட்டங்கள் இருக்குது. நெருங்கிய உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம், இது அத்தனையும் 12ஆம் தேதி வரைக்கும் உண்டு. அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள், முன்னேற்றங்கள் இது அத்தனையும் இருக்குது. இந்த மாதத்தில் 11ஆம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ வாங்குங்க. ஆக சொந்தமாக இடம் வாங்குறதுக்கு அல்லது லேண்டு, அதாவது வீடு கட்டுறதுக்கு அல்லது கட்டின வீடு வாங்குறதுக்கு, நிறைய ஹவுஸ் ஹோல்டு ஆர்டிகல்ஸ், அதாவது வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குறதுக்கு அத்தனைக்குமே இந்த மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் முயற்சி பண்ணுங்கள். எந்த விதமான தடைகளும் இல்லாமல் நல்ல விதமாக உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். எஜுகேஷனுமே இந்த மாதம் 11ஆம் தேதிக்கு அப்புறம் தான் நல்லா இருக்குது. அது வரைக்கும் யாரெல்லாம் இது எக்ஸாமினேஷன் டைம், ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். அப்படி பண்ணால் தான் நீங்கள் ஃப்யூச்சரில் மார்க் பெரிய லெவலில் ஸ்கோர் பண்ண முடியும். இந்த மாதத்தில் உங்களுடைய காதல் விஷயங்கள் நார்மலாக தான் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ஒரு பக்கம் உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகிற மாதிரி தோட்டம், அதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. இந்த மாதத்தில் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். நார்மலாக இருந்துகிட்டு இருக்குது. குறிப்பாக உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை சனி பகவானும் குரு பகவானும் சேர்ந்து பார்த்துட்டே இருக்காங்க. அப்படி பார்க்கறது இது வரைக்கும் வேலையை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். நான் வேலையை விட்டுட்டேன், பார்த்துட்டு இருந்த வேலையை விட்டுட்டேன், அல்லது வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, அல்லது நானே எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன், பெட்டர் ஜாப் கிடைக்குமான்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதொரு வேலை இந்த மாதம் அமையும். ஆக உங்களுடைய ஜாபில் நீங்கள் ப்ரொமோஷனை எதிர்பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லை, நான் வேலையில் இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறேன், இன்சென்டிவ் எதிர்பார்க்குறேன், போனஸ் எதிர்பார்க்குறேன், இது அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக வேலையின் காரணமாக நான் இடம் மாறணும்னு நினைக்கிறேன், கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்குது. என்னுடைய வேலையில் நான் ரோல் சேஞ்ச் ஆகுமான்னு எதிர்பார்க்குறேன், அல்லது வேலையில் இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறேன், அல்லது வேலையிலேயே எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்குமான்னு எதிர்பார்க்குறேன் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ டெஃபினட்டாக உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் முழுவதுமே இருக்குது.
ஆக இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் கரியரை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. பட் அதே சமயத்தில் பெரிய லெவலில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் நினைக்கக்கூடிய அத்தனை காரியங்களும் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ஆகும். இந்த காலத்தில் உங்களுடைய வேலையாட்கள் எல்லாரையும் நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். இல்லைன்னா நல்ல வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் வழக்குகள் இருந்தால் வழக்குகளிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பு, ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம். ஆனால் அதில் நிறைய தடைகள் இருக்குது. ஆக இந்த மாதத்தில் லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது கொஞ்சம் லேட்டாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய எதிரிகளால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். இது எல்லாமே நீங்கள் கேர்ஃபுல்லாக இந்த மாதம் இருக்கணும். இந்த மாதத்தில் இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் டிலே ஆகிட்டுருக்கு. பேச்சுவார்த்தைகள் இருந்தால் கூட அது நல்ல விதமாக நடப்பதில் சின்ன சின்ன தடைகள் இதுவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. இது எல்லாமே இந்த மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக தெய்வ அனுகூலம் கிடைக்கிறதுனால எல்லாம் நல்ல விதமாக அமையும். குறிப்பாக யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ 12ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுடைய பணம் லாக் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள், அதனால் லாபம் வர்ற மாதிரி தோற்றம் ஒன்றும் இல்லை. இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்குது, அல்லது ரிட்டர்ன்ஸ் கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. இந்த மாதத்தில் நான் ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஹையர் எஜுகேஷனுக்காக நான் அதர் ஸ்டேட்டோ அதர் கண்ட்ரியோ அப்ராடோ மூவ் ஆகணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக மூவ் ஆவீங்க. நான் கம்பெனி மாறணும், வேறு கம்பெனிக்கு சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். நான் ஆன்சைட் ட்ரை பண்ணலாமா நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுங்கள். இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. சார் நான் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன் அல்லது பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். நான் பிஆருக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், க்ரீன் கார்டுக்கும் அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிவிட்டு ரொம்ப நாளாக காத்துட்ருக்கேங்கிறவங்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் சாதகமான பலன்கள் வருவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் நான் லாங் ஜேர்னி போகணும்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்பு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் வாழ்க்கை நடத்துவதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உண்டு. இந்த மாதம் நீங்கள் 12ஆம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ பரவாயில்லாமல் இருக்கும். குறிப்பாக ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. 12ஆம் தேதிக்கு அப்புறமாக யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அல்லது பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ, பார்ட்னர் லாபம் அடைவார், நீங்கள் நஷ்டமடைவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படும். இந்த மாதம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிஞ்சு போவாங்க. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளும் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு, அல்லது அவர்களுக்காக நீங்கள் செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலைகள், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் பெரிய லெவலில் நான் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் அடக்கி வாசிங்க. எல்லாமே நமக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கிற மாதிரி தோற்றம், பட் நம்ம பணம் லாக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. ஸோ இந்த மாதத்தில் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்திற்கு, வருமானங்கள் சுமார். அரசியல் சார்ந்த துறைகளில் நீங்கள் இருந்தீங்கன்னா பிப்ரவரி 12ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய சமுதாய அந்தஸ்து கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ மொத்தத்தில் இந்த மாதம் முழுவதுமே எங்கெல்லாம் சிவ ஆலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் போய் சிவ வழிபாடு, சிவ தரிசனம் இதை பண்ணுங்க. பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய குறிப்பாக கருடாழ்வாரை வழிபாடு பண்ணுங்க. இது ரொம்ப இந்த மாதம் முக்கியம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக உங்கள் ராசியிலேயே செவ்வாய் பகவான் இருக்கார். அவர் உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால இந்த மாதம் முழுவதுமே முருகப்பெருமானுடைய வழிபாடு இது ரொம்ப உங்களுக்கு முக்கியம். நன்றி, வணக்கம்.